தோழா வணக்கம். எப்படி இருந்தோம் எண்ணிப்பார். 10 ஆண்டுக்கு முன்னே பயணியிடம் கூடவோ குறைவோ பேசித்தானே சென்றோம். இடையில் இவன் யார் இடைத்தரகு செய்வதற்கு? உயராத கட்டணத்தை கொண்டு உன் பிழைப்பையும் கெடுத்து கொண்டு உண்டு கொழுத்து கொண்டு இருக்கின்ற இவன் யார்? நம் காலில் நின்ற நம்மை அவன் காலில் விழச் சொல்கிறான். விளங்கவில்லையா? இன்னும் புரியவில்லையா? ஓலாவை ஓரம் தள்ளி, ஊப்பரை உதறி தள்ளி, சுயதொழிலா நம் ஆட்டோ தொழிலை சுரண்டி தின்னும் கார்ப்பரேட்டுகளை களையெடுக்கலாம் வா. உன் உழைப்பையும் வியர்வையையும் உறிஞ்சி குடிக்கும் ஊப்பர் ஓலாக்களை துடைத்தெறியலாம் வா. உனக்கு நீதான் முதலாளி இன்று வரை உறுதி செய்யப்படுமா எத்தனை நாள் வரை? முந்தைய அரசும் சரி, இன்றைய அரசும் சரி, நம் பிரச்சனைகளை சரி செய்யவே இல்லை. நம் மீது சவாரி செய்வதுதான் அவர்களின் ஒரே வரி. முறைப்படுத்தக்கூடாது என்றுதான் முறை வைத்து செய்கிறார்கள். நாமும் முறைத்து கொண்டேதான் இருக்கிறோம், அவர்களும் மறைத்து கொண்டேதான் இருக்கிறார்கள், பொதுமக்களுக்கு தெரியாதவாறு. பைக் டாக்ஸி சட்டவிரோதம்தான் ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள், அனுமதியே இல்லை என்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினரோ கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். நம்மை போல் வேடம் போட்டு நடித்த நடிகர் கூட நமக்காக பேசுவதில்லை. அவர்தம் படத்தை ஒட்டி கொண்டு சாலைதோறும் சுற்றுகிறாய் நீ. உன்னைப் போல வேடமிட்டதற்கு அவன் பெற்ற சம்பளம் சில நூறு கோடி. போராடும் உனைக்கான என்றைக்காவது வந்திருக்கிறானா தேடி? நீதிமன்றம் தலையிட்டதென்னவோ உண்மைதான். பாவம், நீதி தேவதை தான் கண்ணை கட்டி கொண்டிருக்கிறாளே, பின் எப்படி அவள் பார்வை நம்மீது படும்? நமக்கான நீதியை எப்படி அவள் கை தரும்?